ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு Herbal hair mask தாங்க பார்க்க போகிறேன். வாங்க, பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி சிம்பிளாக சூப்பராக செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு ஐந்தே ஐந்து பொருட்கள் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தாங்க, எதுவும் நம்ம கடையிலேருந்து வாங்க போகிறதில்ல. நல்ல பழுத்த ஒரு வாழைப்பழம், கொஞ்சமாக செம்பருத்தி பூ காய வச்சு வச்சுருக்கேங்க. ஆலோவேரா ஜெல்லை நல்லா ஜெல்லை எடுத்து இது கூட சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நல்லா ஸ்மூத்தாக நல்லா சில்கியாக வரும் முடி. இது கூடவே ஒரு அஞ்சு வெத்தலையும் கற்பூரவள்ளி ஒரு அஞ்சு, செம்பருத்தி இலை அஞ்சு சேர்த்துக்கிறோங்க. ஏன்னா இப்போ இந்த வின்டர் சீசனில் கோல்டு பிடிக்காத இருக்குங்க கற்பூரவள்ளியும் வெத்தலையும். பாருங்கள், நமக்கு சீசனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணால் சளி பிடிக்காது. இதெல்லாம் சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு ஒரு பவுலில் மாற்றிட்டு வாரம் ஒரு முறை நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணுங்க. நம்ம எந்த விதமான ஹேர் கலர் யூஸ் பண்ணாலும் இந்த கண்டிஷ்னரை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப சில்கியாக இருக்கும். இது கூடவே அரிசி களைஞ்ச தண்ணியும் சேர்த்து டைல்யூட் பண்ணிக்கோங்க. நார்மல் வாட்டரை விட நமக்கு நல்லா எல்லாமே ஹேருக்கு போஷாக்கு தரக்கூடியதுங்க. இது கூட நம்ம எக் ஒயிட் கூட சேர்த்து அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருந்தா போதுங்க. நல்லா ட்ரை ஆகிறதுக்குள்ளே நம்ம வாஷ் பண்ணிட்டா முடியில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்துடுங்க. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு நல்ல ஒரு ஹேர் மாஸ்க் ரெடி பண்ணி நான் அப்ளை பண்ணியிருக்கேன். நமக்கு சிக்கலே வராத இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். சிக்கல் வந்தாலே நமக்கு ஹேர் லாஸ் ஆகும். இது போல் இந்த மாஸ்க் நம்ம செய்து போட்டோம்னா நல்லா முடி நல்லா சில்கியாக சாஃப்டாக நல்லா முடியும் வளருங்க. பேபி ஹேர்லாம் கூட வரும். பாருங்கள், நல்லா சூப்பராக இதை ரெடி பண்ணிவிட்டு நானும் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் லெங்க்த்தாக தெரியும் ஹேரே, நமக்கு அடர்த்தியாக லெங்க்த்தாக தெரிஞ்சால் ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், நம்ம ஷாம்பு வாஷ் பண்ண மாதிரியே இருக்கும். இது போட்டால் எண்ணெய் வைக்காமல் நல்லா காஞ்ச முடியில் போட்டு அப்ளை பண்ணிங்கன்னா இப்படி இருக்கும் பாருங்கள். பாருங்கள், இது பாப்பாவுக்கும் இது அப்ளை பண்ணோன்னே ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.